Madurai, Dindigul, Theni, Ramanathapuram மற்றும் சிவகங்கை உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் பாசன வசதிக்கு முக்கிய நீர் ஆதாரமாக முல்லை பெரியாறு அணை உள்ளது. தன் சொந்த செலவில் அணையை கட்டியவர் ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுவிக். அணை கட்டி முடிக்கப்பட்டு தண்ணீர் திறக்கப்பட்ட நாள் அக்டோபர் 10ஆம் தேதியான இன்று. இதையொட்டி 5 மாவட்ட மக்கள் மற்றும் விவசாயிகள் ஜான் பென்னிகுவிக் சிலை மற்றும் போட்டோக்களை வைத்து பொங்கல் படையலிட்டு கொண்டாடி வருகின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் லோயர் கேம்ப் பகுதியில் ஜான் பென்னிகுவிக் மணிமண்டபம் உள்ளது. அங்குள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு இன்றுடன் 130 ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் வகையில் ஒருங்கிணைந்த 5 மாவட்ட விவசாய சங்கம், முல்லை பெரியாறு வைகை பாசன விவசாய சங்கம், முல்லைச்சாரல் விவசாய சங்கம், அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக், தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக், அனைத்து விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மணிமண்டபம் சென்று பென்னிகுவிக் சிலைக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தி வருகின்றனர்.